Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய எல்லா செடிகளுக்கும் நம்ம வீட்டில் ரொம்ப இயற்கை முறையில் compost ரெடி பண்ணலாம். நான் எப்படி ரெடி பண்ணேன், இதை எப்படியெல்லாம் நான் வந்து இப்போது க கட் பண்ணி விட்ட மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் வந்து இந்த உரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே செடி வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி நம்ம வச்சு வளர்க்கக்கூடிய மல்லிகைப்பூ செடி, ரோஸ் செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே இந்த compost உரம் வந்து தயார் பண்ணி இயற்கையாகவே கெமிக்கல் இல்லாமல் இயற்கையாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டுக்களை போட்டே வந்து உரம் தயார் பண்ணியிருக்கேன். இது எப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் இது எந்த அளவுக்கெல்லாம் நான் செடிகளுக்கு கொடுக்குறேங்கிறதையும் இந்த பதிவில் அப்படியே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவுகள் வந்து நம்ம வெட்டக்கூடிய கத்திரிக்காய், தக்காளி, என்ன காய்கறி, வெங்காய தோல், பூண்டு தோல், இப்படி நிறைய இஞ்சி எல்லாமே எதெல்லாம் வேஸ்ட் ஆகுதோ அழுகி போகுதோ அதை எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு டப்பு வந்து கார்டனுக்குள்ளே வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒவ்வொரு நாளும் வேஸ்ட் ஆகக்கூடிய காய்கறி கழிவுகளை கொண்டாந்து உள்ளே போட்டுட்டு ஒரு கைப்பிடி மண் எடுத்து அப்படியே மேலாப்பில் லைட்டாக தூவி விட்டுட்டு போயிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுருவேன். அது பார்த்திங்கன்னா அப்படியே மக்கி மக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம உடைக்கக்கூடிய முட்டை ஓடெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே கையில் நல்லா வந்து பொடி மாதிரி பண்ணி உள்ளே போட்டு விட்டுட்டு அந்த காய்கறி கழிவுகளோடு சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி மண் எடுத்து அப்படியே லைட்டாக தூவி விட்டுட்டு தண்ணியை மட்டும் ஊற்றி விட்டுட்டு போயிடுது. அதை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு ஆறு மாதமாக நான் வந்து போட்டு வச்ச ஒரு compost தான் இது. ஆறு மாதமாக இவ்வளோ நாள் ஏன் இதை யூஸ் பண்ணல அப்படின்னா யூஸ் பண்ணலை. சரி நல்லா மக்கி வரட்டும் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டேன். இன்னொன்று வந்து அந்த செடிகளுக்கெல்லாம் கரெக்டாக க்ரோ பண்ணி ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டு அது நல்லா க்ரோத் ஆகும் போது இதை நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மண்ணோடு மண் நல்லா மக்கி அப்படியே வந்து அந்த உரமே கலரே அப்படியே வந்து நல்லா ஒரு கருப்புக்கு டார்க் கலரில் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி விட்ட அந்த மல்லிகைப்பூ செடிக்கு எல்லாத்துக்குமே வந்து உரமாக கொடுக்க போகிறேன். இதை எந்த மாதிரி நான் வந்து அடுக்கடுக்காக உரமாக கொடுக்குறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நம்ம காய்கறி கழிவுகளை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதுக்குன்னு தனியாக ஒரு பக்கெட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கார்டனுக்குள்ளேயோ இல்லை நம்மளுடைய மொட்டை மாடியிலையோ நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வசிக்கிறவங்களுக்கு இது சாத்தியப்படாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இடம்தான் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வச்சு வளர்க்க முடியாது. ஆனால் அந்த காய்கறிகளை வந்து ஊற வச்சு அந்த அதோட தண்ணியை வந்து நல்லா லிக்யூடு மாதிரி நல்லா ஒரு மூணு நாலு நாள் நல்லா அந்த நொதி வர்ற மாதிரி ஃபுல்லாக ஊற வச்சு அதில் வந்து தண்ணி கலந்து கொடுக்கலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட் உள்ளவங்களாம் இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து உரமாக கொடுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஃப்ரீயாக நம்மளுக்கு இடமெல்லாம் இருக்குது, கார்டன்லாம் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி compost வந்து தயார் பண்ணியிருக்கேன். வெளியில் இடம் உள்ளவங்களுக்கும் இது மாதிரி சின்னதாக வேஸ்ட்டாக ஒரு பக்கெட்டோ இல்லை டப்போ எது வேஸ்ட்டாக இருக்குதோ அதில் நம்ம போட்டு வைக்கலாம். சின்ன சின்ன டப்பாக்களில் கூட நம்ம வந்து போட்டு வைக்கலாம். இப்போ நம்ம தயார் பண்ண அந்த compost இருக்குது இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து எல்லா செடிகளுக்கும் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சுற்றி வந்து கட் பண்ணி விட்ட எல்லா மல்லிகைப்பூ செடி, ரோஸ் செடிக்கெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டேன். அது போக பார்த்தீங்கன்னா இது ஆட்டு தொழு உரம். இது கொஞ்சம் ஒரு ஒரு பக்கெட் வந்து பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இதையுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து எல்லா செடிகளுக்கும் போட்டுடலாம். ஆனால் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ செடியெல்லாம் கட் பண்ணி விட்டு இது போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து சூப்பராக அந்த ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா குட்டி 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 குட்டியாக அரும்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக தழைஞ்சு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டைம் பூ வந்து நிறைய கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய விலாகில் இந்த செடி எப்படி வளருது, எப்படியெல்லாம் வந்து த துளிர் விட்டு புது இலைகளோடு வந்து அதுக்கப்புறம் நிறைய மொட்டுக்கள் கொடுக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் வந்து உங்களுக்கு வந்து விலாகில் நான் காட்டிகிட்டே தான் இருப்பேன், பாருங்கள். இப்போ இந்த தொழு உரத்தில் வந்து அப்படியே வந்து குப்பையில் கொட்டி வச்சுருந்ததுனால அப்படியே போய் அள்ளிட்டு வந்தோமா, அதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வைக்கோல் இதெல்லாமே இருந்தது. சரி, அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து மேலாப்பில் எல்லாத்தையும் எடுத்துட்டு தொழு உரத்தை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேலே இப்போ எடுக்கிற குப்பையெல்லாம் என்ன பண்ணலான்னா நம்ம அப்படியே அந்த பக்கெட்டுக்கு மேலே அப்படியே நல்லா வந்து இப்போ மொட்டை மாடியிலலாம் நான் செடி வச்சுருக்கேன் இல்லையா, இங்கே அவ்வளோவா வந்து வெயில் தாக்கம் அவ்வளோவா இருக்காது, ஓரளவுக்கு வெயில் இருக்கும். ஆனால் மொட்டை மாடிங்கிறப்போ நம்மளுக்கு நிறைய வெயில் இருக்கும்ல, அங்கே வந்து நம்ம செடிகளுக்கு மேலே அந்த க்ரோ பேக்குக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அந்த மண் காஞ்சு போகாது, ஈரத்தன்மை எப்போதுமே இருக்கும். அதனால் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் போடும்போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் எப்படி போடுறது அப்படின்ட்டு. அப்படி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா செடி வந்து சீக்கிரம் வந்து வேருக்கு வந்து அந்த ஹீட்டு இறங்காது. இன்னொன்று வந்து செடி வந்து கருகிற மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அதோட அந்த கருகிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த தன்மை எல்லாமே வந்து மாறிடும். அதனால் மேலே நம்ம வந்து வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இலைகள் இதெல்லாமே நம்ம போட்டு வைக்கலாம். காஞ்ச சருகுகள் இதெல்லாமே வந்து மேலே அப்படியே போட்டு வைக்கலாம். இப்போ நான் வந்து தொழு உரம் கொஞ்சம் எடுத்து அப்படியே வந்து எல்லா செடிகளுக்கும் போட்டு விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஏற்கனவே வந்து மண் மட்டும்தான் இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக இந்த மண்ணிலே தான் இருக்குது. இப்போ பாதி மண்ணை எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ மறுபடியும் வேறு மண் கொட்டி தான் நான் வந்து வச்சிட்ருக்கேன். எப்போதுமே நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி வந்து கீழே வந்து தரையில் வச்சோம் அப்படின்னா நிறைய பூ பூக்கும். இதே இது பக்கெட்டில் வச்சோம் அப்படின்னா அவ்வளோவா வந்து பூ கொடுக்கும், ஆனால் அவ்வளோவா வந்து பூ பூக்காது. அப்போ நம்ம அதுக்கான ஐடியா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த பூ பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த அதில் உள்ள மண் எல்லாத்தையும் ஓரளவுக்கு முக ஒரு ஒரு டப்பு நிறைய மண் இருக்குது அப்படின்னா அதை ஒரு முக்கால்வாசி மண்ணை நம்ம வெளியில் எடுத்துட்டு அந்த வேரோடு இருக்கக்கூடிய மண்ணை மட்டும் அப்படியே வச்சிடலாம். ஏன்னா மறுபடியும் வேறு வெளியில் எடுத்தோம் அப்படின்னா அந்த செடி மறுபடி புதுசாக தழைஞ்சு வரும். அதனால் நம்மளுக்கு இருக்கிற மாதிரியே செடி இருக்கணும் அப்படின்னா ஒரு முக்கால்வாசி மண்ணை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புது மண் போட்டு இந்த மாதிரி தொழு உரம், compost இதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா மறுபடி வந்து புது தளிர்கள் அதிகமாக வரும். செடிகள் வந்து சீக்கிரம் வந்து க்ரோத் ஆகும், நல்லா வந்து படர்ந்து செடிகள் வரும், அதிகமான நம்மளுக்கு மகசூலும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன் இல்லையா, இனி அடுத்தடுத்து நம்ம செடி எப்படி பூ கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து எல்லா செடிகளுக்கு எல்லாமே வந்து போட்டு விட்டுட்டேன். அடுத்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி விடணும் இல்லையா, சரி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மண் குப்பைகள்லாம் கூட்டி அள்ளிட்டு தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் இங்கே வந்து நிறைய இன்னும் வேலைகள் இருக்குது. தாமரைப்பூவெல்லாம் வந்து போட்டு வைக்கணும் டப்பில். அது போக அல்லி செடியெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இன்னும் உரம் கொடுக்கணும். அதெல்லாம் எப்படி கொடுக்குறேன், அந்த தாமரைப்பூ விதையெல்லாம் எப்படி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த விலாகில் நான் வந்து காட்டுறேன். ஃபுல்லாக எல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக அந்த இடம் ஃபுல்லாக கழுவி விடணும். ஏன்னா அவ்வளவு குப்பை, மண், செம்மண் எல்லாமே கலந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த வேலைகள்லாம் நான் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம உரம் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா compost போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தொழு உரம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண் மேலாப்பில் மண் போட்டிருக்கேன். இப்படி இங்கே இப்படி நம்ம போட்டு வைக்கிறப்போ அந்த கம்போஸ்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த மக்கி போகாமல் இருந்தாலுமே அது வந்து சீக்கிரம் வந்து மக்கி போய் அது நல்லா உரமாயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே நான் வந்து அந்த தொழு உரம் போட்டிருக்கேன் இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணை மேலே போட்டு வைக்கும்போது சீக்கிரம் வந்து அது அப்படியே வந்து மக்க ஆரம்பிக்கும். உள்ள செடிகளுக்கு வந்து நல்ல வேர்களுக்கு நல்லா அதோட சத்துக்கள் வந்து நிறைய போகும். இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து ஆன்லைனில் வந்து இது வாங்கியிருந்தேன். அதாவது பிளான்ட் பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்யூடு மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு ட்ராப்பை விட்டுட்டு எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அதுவுமே நான் ஏற்கனவே இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருந்தேன். சரி அதையும் கையோட தண்ணி ஊற்றையில் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்பு விட்டு எல்லா செடிகளுக்கும் அப்படியே வந்து ஊற்றி விட்டுட்டேன். அதை ஊற்றி விட்டதுனாலே என்னமோ தெரில, அவ்வளோ குட்டி குட்டி அந்த புது கிளைகள் அவ்வளோ வந்திருக்குது. நான் அடுத்த விலாகில் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம செடிகளை பராமரிக்கும் போது உண்மையாலுமே நம்மளுக்கு வந்து மனசுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூக்கள் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா எப்போதுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாங்க இல்லையா யாராவது ஒருத்தர், அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக பார்க்குற மாதிரி இருக்கும். நல்லா வீடு வந்து அழகாக இருக்கும். எப்போதுமே நறுமணம் உள்ள மலர்களை வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கணும்பாங்க. அதனால தான் இங்கே முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, ரோஸு எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெத்தலை கொடி வந்து பதியம் போட்டு வச்சேன். இது பாருங்கள் சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. ஏற்கனவே வெத்தலை கொடி இருந்ததில்ல, அப்படியே கொடி படர்ந்து வந்தது. அதனால் அதை வந்து இந்த இதுக்குள்ளே வந்து தொட்டிக்குள்ளே வந்து பதிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே மண் போட்டு விட்டேன். அது பார்த்திங்கன்னா வேர் பிடிச்சிருச்சு போல். இப்போ சூப்பராக வந்து தழைஞ்சி வந்துருச்சு. இப்போ அதில் சங்குப்பூ செடி இருந்தது, அதை பறித்து இன்னொரு ஏற்கனவே முத இருந்த சங்குப்பூ செடி இதில் உள்ளதெல்லாம் நம்ம அதை பறித்து விட்டுட்டேன், வேண்டாம், ஏன்னா நிறைய வந்து காஞ்சி போனது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பறித்து விட்டேன். சரி, அதை பறித்து மறுபடியும் இதில் வச்சு விட்டுட்டு இதெல்லாமே எடுக்கணும், கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக கொண்டு வரணும். அடுத்தடுத்த பதிவில் அப்படியே பார்க்கலாம். ரொம்ப அழகாக நம்ம வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிக்கோல ஒரு மினி தோட்டம் மாதிரி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து துளசி செடியெல்லாம் மாற்றி வச்சுட்டேன். அதையுமே அடுத்த விளாகில் காட்டுறேன். ரொம்ப சூப்பரான ஒரு இடம் அமைஞ்சிருச்சுப்பா. காலையில் அவ்வளோ வெயில் அந்த துளசி செடிக்கு பட்டுச்சு. அதையுமே வீடியோவில் நான் எடுத்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. இனி கோலம் போடுறக்கோ வாசலில் முன்னாடி அழகாக வலிச்சு விட்டுட்டு அந்த இடத்துல அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு தீபம் ஏற்றுறதுக்குலாம் அருமையான ஒரு இடம் சூப்பராக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெத்தலை கொடி வ வைக்கிறதுக்காக வெத்தலை கொடி வந்து வா பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். நிறைய வெத்தலை கொடி வச்சுருக்கேன். அதையுமே வச்சு விடணும். அது எந்த இடத்துல வைக்கிறேன், எப்படி வெத்தலை கொடி நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பதிவில் நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.